Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னுடைய ஆஃப்டர்நூன்லேருந்து ஈவினிங் ரொட்டீனும் அதோட நியூஸ் பேப்பரே தேவையில்லை, இனிமேல் கபோர்டில் வால் ஸ்டிக்கர் ஒட்டுற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எழுந்து வந்தோடனே ஃபஸ்ட்டு சிங்கில் இருந்த பாத்திரத்தை கழுவி வச்சாதான் அந்த வீடே கொஞ்சம் நம்மளுக்கு க்ளீனாக இருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் எழுந்திரிச்சி வந்தோடனே சிங்கில் இருந்த பாத்திரத்தை ஃபஸ்ட்டு விளக்கி வச்சுட்டேன். அப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் பண்ணுற வேலை, எல்லார் பாட்டிலையும் தண்ணி பிடிச்சி வைக்கிறது, அந்த வேலையை மெயின் நான் பண்ணிடுவேன். அப்புறம் வந்து இந்த கப்புலாம் இதில் ஷோகேஸில் இருந்துச்சு, வச்சு வச்சு என்ன பண்ணுறது அதை யூஸ் பண்ணாமான்னு சொல்லிட்டு நான் தான் பாப்பாட்ட சொல்லி வச்சுருந்தேன். அவள் எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருந்தா. அதெல்லாம் எடுத்து எங்கே வைக்கிறதுன்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்கையில், ஏன்னா ஷயான் கையில் படாமல் இருக்கணுங்கிறதுனால அந்த கிச்சன் பக்கத்தில் இருக்க அந்த ஸ்டாண்டுக்கு அடியில் வச்சுட்டேன். எப்படி இருந்தால் அவன் எடுக்கணும்னு நினச்சா எடுத்துருவான், ஆனால் கொஞ்சம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எப்பயும் போல் பதினோரு மணிக்கு ஒரு டீ, அந்த டீ குடித்தா தான் மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியே இருக்கும். அப்பப்போ ஷயான் வந்து எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தான், இது வேணும் அது வேணும் அப்படி இப்படி, அக்கா அது சொல்கிறா இது சொல்கிறான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். வீட்டுக்காரர் கொஞ்சம் பழம்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து இந்த ட்ராகன் ஃப்ரூட்டாமே, நான்லாம் இதை பார்த்ததே இல்லை சின்ன பிள்ளையில. இப்போ வந்து என்னென்னமோ பழம் வருது. நான் சாப்பிட்டதில்ல. பாப்பா வந்து அதை வெட்டி கொடுங்கம்மான்னு கேட்டால், அதனால் அதை மட்டும் கட் பண்ணி ரெண்டு பேர்த்துக்கு பவுலில் போட்டு கொடுத்துட்டேன். வெட்டிக்கிட்டு இருக்கையிலே ஷயான் வந்து ஆயிடுச்சாம்மா வெட்டிட்டியாம்மா வெட்டிட்டியாம்மான்னு கேட்டுகிட்டே இருந்தான். அப்புறம் என்னவோ நல்லா சாப்பிட்றவன் மாதிரி கடைசியில் கட் பண்ணி கொடுத்து பவுலில் போட்டோடனே ஒரு நாலு பீஸ் தான் சாப்பிட்டான். அது எனக்கு வேண்டாம், ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு புளிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வச்சுட்டான். என்னடா புள்ள இதை வேணாங்குதே அப்படின்னு பார்த்தா ஒரு ஆப்பிள் எடுத்து வச்சு அதை கட் பண்ணி கொடுன்னு கேட்டான். முதல்ல அதை சாப்பிட்டு முடுறா, அப்புறம் வந்து நான் கட் பண்ணி கொடுக்குறேன்னு ஓரமாக வச்சுட்டு இருந்த பழத்தெல்லாம் எடுத்து பேஸ்கெட்டில் வச்சுட்டேன். மொதல் நாளே வாங்கிட்டு வந்துட்டாங்க, ஆனால் நான் எடுத்து வைக்க மறந்துட்டேன். அப்படியே இருந்தால் வீணாக போயிருமேன்னு எடுத்து பேஸ்கெட்டில் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பிடிச்சிருந்த மாம்பழம் வேறு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறதுனால மாம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் நம்ம மனசு வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்குது. அந்த ஒரு பீஸ் மாம்பழம்னாலும் இந்த சீசனுக்கு சாப்பிட்டாதான் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் ரெண்டு ரெண்டு மாம்பழம் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஷயான் வந்து ஆப்பிளை கட்டி கட் பண்ணி கொடுமா அப்படின்னு கேட்ட உடனே அப்புறம் அவனுக்கும் ஆப்பிளை கட் பண்ணி கொடுத்துட்டேன். ஆப்பிள் வந்து தோலோடு கொடுத்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த தோலை மென்று சாப்பிட்றதுக்கு ஷயானுக்கு தெரியாது. அதனால் நான் தோலை எடுத்துகிட்டு தான் கட் பண்ணி கொடுத்துட்டேன். கொடுத்த கையோடையோ லஞ்சு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மதியம் லஞ்சுக்கு வந்து எங்களுக்கு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து பிரியாணி கொடுத்துட்ருந்தாங்க, அது இருந்தது. சரி பசங்களுக்கு மட்டும் ஒயிட் ரைஸ் வச்சு விட்டேன். ஒயிட் ரைஸ் வச்ச கையோடையே இந்த ஷயான் வந்து அப்பப்போ வந்து கிச்சனுக்குள்ளே வந்து வந்து வீடியோவில் என்ட்ரி ஆகிக்கிட்டே போவான்.
பார்த்தா அந்த ஆப்பிளையும் சாப்பிடல, அதையும் கொண்டு வந்து வச்சுட்டான். பசங்க வந்து சும்மா அது இதுன்னு கேட்குங்க, ஆனால் சாப்பிடாதுங்க சரியா. மொதல் நாளே மட்டன் கைமா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் மினி விலாகில் காமிச்சிருப்பேன். அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சரி சிக்கனும் மட்டனும் ஒன்றா செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சு kari vadai எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பத்து மிளகு, கொஞ்சம் சீரகம், சோம்பு எல்லாத்தையும் போட்டுக்கணும். அதோட பட்டை ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், அதையும் மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எவ்வளோ கறி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பொட்டுக்கடலை, சில பேர் கடலை மாவு போடுவாங்க. நான் வந்து வீட்டிலையே சும்மா பொட்டுக்கடலை அரைச்சி போட்டுடலான்னு சொல்லிட்டு ஒன்று எவ்வளோ கறி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பொட்டுக்கடலையும் அரைச்சி அதில் போட்டுக்கணும். இந்த கைமா வடைக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து நிறையா உரித்து போட்டு மிக்சியில் அடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். என்கிட்ட அன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் ஒரு பெரிய வெங்காயமே அரைச்சி அதோடு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோடு உங்களுக்கு தேவையான பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்து சேர்த்துக்கோங்க. அதையும் வெங்காயத்தோடு அரைச்சி அதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து அந்த கறி நம்ம அந்த கறியை நல்லா கழுவி அதில் தண்ணியை இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி அதையும் அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை பவுடரு அதில் சேர்த்துடணும். அதுக்கப்புறம் தேவையான மசாலா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மல் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அதையெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். தண்ணி ஊற்றிடக்கூடாது, நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வந்து ஒரு தோசைக்கல்லில் தவாவில் போட்டு எடுக்கிறதுனால எடுக்கலாம். நான் வந்து தோசைக்கல்லில் தான் போட்டு எடுக்கிறேன். தோசைக்கல்லில் எண்ணெயை ஊற்றி கருக விடாமல் ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்தோம்னா சூப்பரான kari vadai ரெடி ஆயிரும். இது வந்து சாம்பார், ரசம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீனிங் ஒர்க் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து என்னுடைய கிச்சன் கவுண்டர் டாப் கீழே இந்த வால் ஸ்டிக்கர் வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்த புதுசுலேயே ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் என்னால் அப்போ ஒட்ட முடியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். இந்த மாதிரி உள்ள குனிஞ்சு உக்காந்தெல்லாம் ஒட்ட முடியல என்னால். அதனால் நான் அப்படியே வச்சுட்டேன். சரி க டெலிவரி ஆகி பண்ணலான்னா இந்த குழந்தைய வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல. சரி இப்போயாவது பண்ணுவோன்னு தான் பாப்பா வீட்டில் இருக்கிற அன்னைக்கு இந்த வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். எந்த கி கவுண்டர் டாப் கீழே வந்து ரொம்ப ஒரு மாதிரி அழுக்காக இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு அந்த ஈரம் காஞ்சோன்னே இந்த ஸ்டிக்கரை வந்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அந்த ஸ்டிக்கர் வந்து அந்த ஒரு ஒரு ஸ்லாப்க்கு மட்டும்தான் வந்துச்சு கீழே. அதுக்குமே கொஞ்சம் காலியாக இருக்குது. நீங்கள் பார்த்துரு பார்ப்பீங்க வீடியோவில், அந்த இடம் கொஞ்சம் கேப்பு தான் இருக்குது. இதுக்கு வந்து இன்னொன்று நான் ஆர்டர் போட்டு வாங்கி தான் இன்னொரு கவுண்டர் டாப் கீழேயும் எல்லாம் ஒட்டி செட் பண்ணி வைக்க முடியும்.
இது ஒரு ஃபுல்லும் அந்த கா அந்த அந்த ஸ்லாப் ஃபுல்லும் வந்துருச்சு. ஒட்டியும் முடிச்சுட்டு இருந்த பாத்திரத்தெல்லாம் அது அங்கங்கே அப்படியே வச்சு விட்டேன். பாருங்கள், இப்போ தான் நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து எந்த நியூஸ் பேப்பர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இது ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் கிடைக்கிது. அதனால் இதையே வாங்கி ஒட்டிக்கோங்க. நியூஸ் பேப்பர்லாம் யூஸ் பண்ணால் கரப்பான் பூச்சி எல்லாம் வந்து அண்டிரும் அதில். அப்புறம் வேலை பார்த்ததில் ரொம்ப டயர்டாயிருச்சு. நேற்று வாங்கின இளநீ இருந்துச்சு, அதை வந்து ஹஸ்பண்ட்டை வெட்டி கொடுங்கன்னு சொல்லி குடிச்சாச்சு, கொஞ்சம் தெம்பாக வேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஓவன் க்ளீன் பண்ணலான்னு வந்துட்டேன். இந்த ஓவன் க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் இருக்கும். அதனால் ஓவன் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தேன். லாஸ்ட்டாக நான் அர்பன் கம்பெனியை கூப்பிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு சொல்லியிருந்தேன். சரி, ஒரு ஒரு வாட்டியும் நம்ம அர்பன் கம்பெனியை கூப்பிட முடியாதுங்கிறனால நானே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிட்டு அந்த கிளாத்தும் கூட மாற்றி வச்சுட்டேன். எனக்கு வந்து கிட்ட கிச்சன் கவுண்டர் டாப் வந்து சின்னதாக இருக்கிறனால எந்த பொருளையுமே அங்கேயே ப்ளேஸ் பண்ணி வைக்க முடியாது. ஒரு பொருளையும் வைக்கிறதுக்கு நான் வந்து இடம் மாற்றிக்கிட்டே தான் இருக்கணும். அதனால தான் கெட்டிலு, மிக்சி எல்லாத்தையுமே நான் ஓவன் மேலே வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. கையோடு அந்த ஃப்ரிட்ஜு மேலேயும் க்ளீன் பண்ணி விட்டுறலாம், ஃப்ரிட்ஜு கிளாத்தையும் மாற்றிடலான்னு சொல்லிட்டு அங்கேயுமே தொடச்சி விட்டேன். ஃப்ரிட்ஜு உள்ளேலாம் நான் இன்றைக்கி வேலை பண்ணல, எல்லா வேலையும் ஒரே நேரத்தில் பண்ண முடியாதுன்ட்டு ஃப்ரிட்ஜு உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணலை. வெளியே மட்டும் மேலே மட்டும் மாற்றி விட்டேன். அந்த கிளாத்தை எடுத்துகிட்டு மாற்றி விட்டு வச்சுட்டேன். வெளியே இருந்த காய் கூடையும் க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுட்டேன். நம்ம வேலை பார்த்தா மட்டும் போட போத்தாது, வயிற்றையும் காப்பாற்றிக்கணுமேனு உடனே பசி வந்துருச்சு. குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். சாப்பிட்ட கேட இந்த சோஃபா கவரெல்லாம் ஷயான் வந்து இழுத்து இழுத்து போட்டு வச்சுருந்தான். சரி, ஈவினிங் ஆயிடுச்சு, அதை க்ளீன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த சோஃபாவுக்கு வந்து கவர் வந்து நானும் ஆன்லைனில் செக் பண்ணுறேன், எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. உங்களுக்கு எதுனா ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி சோஃபா கடை சோஃபா க கவர் கிடைக்குமான்னு எனக்கு வெப்சைட் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ரெண்டு சோஃபாவுக்கும் சேர்த்த மாதிரி வாங்கணும். என் சோஃபா வாங்கிறது மெய் பெருசு இல்லை, ஆனால் அதை நம்ம மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். நான் மொதல் கவர் போடாமல் சும்மா தான் போட்டிருந்தேன். ஆனால் அந்த ஷயான் வந்து ஏறி ஏறி அதை மிதித்து ரொம்ப அழுக்காக்கிட்டான். ஒரு வாட்டி அர்பன் கம்பெனியை கூப்பிட்டு க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் பண்ணலை, விட்டுட்டேன். ரெண்டு சோஃபாவுக்குமே வேறு வேறு கவர் இருக்கும், அதான் சேமாக வாங்கி போடலான்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்ருக்கேன். ஆர்ட்ரு பண்ணுறது பெருசு இல்லை, வர்றது வந்து கரெக்டாக ஆயிருச்சுன்னா நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, பத்தாமல் போயிருச்சுன்னா திரும்பி ரிட்டன் அனுப்பணுமேங்கிறனால யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த இடம் வந்து ஷயானோட இடம். அது எத்தனை வாட்டி நம்ம க்ளீன் பண்ணாலும் அது அப்படியே தான் இருக்கும். அதை நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் ஃபைவ் மினிட்ஸில் திரும்பி அப்படியே ஆகிடும். அதனால் அதை நான் டச்சே பண்ணுறதில்ல, அப்படியே வச்சிடுறது. இந்த கார்பெட் வந்து இந்த வீட்டுக்கு வந்தோன்னே தான் நான் வாங்கினேன். ஒரு ஃபோர் மந்த் இருக்கும். ஹால் பெருசாக இருக்குது. முன்ன வந்து கூலிங்காக இருந்துச்சு. பெங்களூர் வந்து மழை பெஞ்சிட்டு கூலிங்காகவே இருந்தனால நான் வாங்கி போட்டேன். ஆனால் இதை ஒரு ஒரு வாட்டி காலையில் தூக்கி தூக்கி நான் தூசி தட்டிட்டு திரும்பி போடங்குள்ளே எனக்கு மேமூச்சு கீமூச்சு வாங்கிரும் கண்டிப்பாக.
அப்புறம் வீடை கூட்டி விடலான்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டேன். எங்கள் வீட்டில் வந்து சும்மா இருக்கிற ரெண்டு பொருள்னு பார்த்திங்கன்னா அது இந்த ஷயானுடைய சைக்கிளும் அவன் வச்சுருக்க அந்த ஸ்கேட்டிங்கும் தான். சைக்கிள் வாங்கி ஒரு கொஞ்ச ஒரு மந்த் ஒரு மந்த்து தான் ஓட்டியிருப்பான். அப்போ நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்திருந்தோம். அதனால் ஒன்றும் தெரியல, எடுத்து எடுத்து வெளியே கொடுத்தோம், ஓட்டிட்டான். இப்போ வந்து நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கனால கீழே இறக்கி மேலே ஏற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அப்படியே அது இருக்குது. இந்த ஸ்கேட்டிங் வந்து ஷயானுடைய பர்த்டேக்கு என் ஃப்ரெண்டு வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இதையுமே ஓட்ட முடியல. அப்பப்போ எடுத்து விளாடுவான். விளையாடி கண்டிப்பாக ஒரு வாட்டி உளுந்து கீழே வச்சுட்டு திரும்பி அதே இடத்துல கொண்டுட்டு போய் வச்சுருவான். என்னால் வந்து இந்த கார்பெட்டை எடுத்து திரும்பி போட முடியல. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் தான் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டேன். அப்பப்போ ஷயான் வந்து hi friends welcome to my சேனல்னு ஃபோனை பார்த்து பார்த்து சொல்லிகிட்டே இருந்தான். அதனால் சரி ஒரு வாட்டி சொல்கிறான்னு சொல்லி நானே தான் சொல்லுன்னு சொல்லியிருந்தேன். வேலையிலேயே பெரிய வேலை வந்து கஷ்டமான வேலை என்னான்னு பார்த்தீங்கன்னா இந்த துணியை வந்து மடிக்கிற வேலை தான். இந்த துணியை மடித்து அந்தந்த இடத்துல வைக்கிறது தான் பெரிய கஷ்டமான வேலையே. ஆனால் இந்த வேலையை வந்து நான் எப்பயுமே ஷஹீன் முழிச்சிருக்கப்ப தான் பார்ப்பேன். ஏன்னா அவன் பக்கத்தில் படுக்க வச்சுக்கிட்டு இந்த வேலையை வந்து நம்ம பார்த்துடலாம். நான் போட்டிருக்க இந்த ஃபீடிங் குர்த்தா வந்து ஹலோஃபிங்கிற பேரண்டிங் மாம் ஆப்லேருந்து தான் நான் வாங்கியிருந்தேன். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு விலாகில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.